கருத்து என்னது?
சாகாக்கால்.
சாகாக்கால் பெரிய விஷயம்.
ம்.
சரி, விநாயகர் அகவல்ல வந்து ஔவையார் சொன்ன மாதிரி மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் எழுப்பும் கருத்தறிவித்தே.
ம். ம். எழுப்பி. ம். ம்.
மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை, அதாவது குண்டலினி சக்திய மூன்று எழும் கனலா மூட்டினா தான் அந்த கனலை எழுமா, இல்லாட்டிக்கு அங்கேயே கிடக்குமா.
ம். ம். ம்.
காலால் எழுப்பும் கருத்தான்.
ம்.
காலால் எழுப்புதல்னா காலை வச்சு எழுப்புறதா? கால்னா காற்று, காற்று எந்த காற்றை வச்சு எழுப்புறது?
காற்று காற்றை வச்சு.
யோகத்தின் மூலமா தான் எழுப்ப முடியும்.
யோகத்தை. ம்.
நீ நேர தியானத்துல அதை எழுப்ப முடியாது. அதனாலதான் அஷ்டாங்க யோகத்துல வாசி யோகத்துக்கு அப்புறம் தியானம் வருது.
எழுப்ப முடியாது. ம்.
பிராணாயாமத்துக்கு அப்புறம் தான் தியானம் வருது அஷ்டாங்க யோகத்துல.
அப்புறம் தியானம். ம். ஓகே.
நீ நேரடியா தியானத்தால அது வர்றதில்லை, அது விசாரமா இருக்கும், அது வேற.
ம்.
என்ன இந்த காலத்துக்கு நீ வாசி கொஞ்சமாவது ஏதாவது நாடி சுத்தி பிராணாயாமம் இல்லைன்னா தியானம் பண்ணும்போது தூங்கிடுவீங்க.
ம். ம்.
அந்த மூளையில கபம் சேர்ந்துருக்கும். அதை ஒழிச்சிட்டு தியானத்துக்கு வந்தா தான் தியானத்துல உட்கார முடியும்.
ம். ம்.
சரி, சாகா காலுக்கு வந்தீங்கன்னா சாகாத கால், அந்த சாகாத விட்டுருவோம்.
ஓகே ஓகே. ம்.
கால் அப்படின்னாவே காற்று,
ம். ஓகே.
அதுவே காலனம். இந்த காற்று தான் வாழ வைக்கும், காற்று தான் அழிச்சிட்டு கொண்டு போகும்.
ம். ம்.
காலால் எழுப்புறதுன்னா வாசி யோகத்தால் எழுப்புறது.
ம்.
இது ஏற்கனவே வந்து இந்த ஞான சரணூல்ல பேசிட்டோம்.
ம். ம்.
ஞான சரணூல் சிவன் பார்வதிக்கு உபதேசம் பண்ண ஞான சரணூல் வாசியோக சுருக்கணும், அதுல பேசிட்டோம், அதை கேட்டுக்கணும்.
ம். ஆமா சாமி. ம். ம்.
சரி, அப்படி காலால எழுப்புனா
ம். ம்.
அது எப்படி சாகாத காலம் மாறும்? கால் எப்படி சாகாத காலா மாறும்? இதை புரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்து ரெண்டு வகையில போய் பார்க்கணும் அதை.
ம்.
ஒண்ணு
ம்.
கால், தலை.
ம்.
கால்னா தலை ஒண்ணு இருக்குன்னு
காலுன்னா தலை. ஆமா சாமி. ஓகே. ம்.
சாதாரண வார்த்தையை எடுத்துக்கிட்டாவே
ம். ம். ஆமா, கண்டிப்பா.
கால்னா தலை ஒண்ணு இருக்கணும்.
ஓகே. தலை ஒண்ணு இருக்கணும். ம்.
காலுக்கு வந்து அகஸ்தியர் அந்தாங்கிற தீட்சா விதியில வந்து சாகாக்கால் போகாப்புனல் வேகாத்தலை இது விளக்கம் சொல்லுவார்.
ம். ம். ம்.
புரியாது.
ம்.
இது சாகாத காலாகும், வேகாத தலையாகும் அப்படின்னு சொல்லி அந்த தீட்சை விளக்கத்தை முடிப்பார்.
ம். ம்.
முடிச்ச பிற்பாடு இதுவே
ம். ம்.
சாகா தலையாகும், தலை காலாய் மாறிக்கொள்ளும்பார். இதுவே சாகா தலையை தரும்,
ஓ.
இதுவே வேகாத காலும் ஆகுன்றார். நீ கால்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு தலைன்னு போட்டாலும் அந்த அர்த்தம் தான் அது.
ம்.
நீ காலை வச்சு சாகாத காலை வச்சு வேகாத்தலையை வேக வச்சா வேகாத காலா மாறும், சாகாத தலையா மாறிடும்.
ம். ம். ம்.
நமக்கு இதுல சாகாத காலை விட்டுருங்க, அதுக்கு ரைட் ஆப்போசிட் வார்த்தை என்னன்னா சாகா தலை.
ம். ம். தலை. ஓகே. ஆ.
அதுதான் நீங்க புரிஞ்சுக்க முடியும். சாகா தலைன்னா மனுஷன் செத்து போயிட்டான்னா டாக்டர்ஸ் எப்ப அவனை டெத்துன்னு அறிவிப்பாங்க?
ம். ம். ம்.
பிரெயின் டெத் ஆனா அதை மட்டும்தான் அறிவிப்பாங்க.
Okay, okay.
Liver failure ஆனாவோ ஏன்னா அதுக்கெல்லாம் சிபிஆர் பண்ணி பார்ப்பாங்க.
ம். ம். ஓகே.
அந்த எலக்ட்ரிக் சார்ஜ் வச்சு கொடுக்குறாங்கல்ல, அதை செஞ்சு பார்ப்பாங்க.
கண்டிப்பா. ஆ.
பிரெயின் டெத்துக்கு மட்டும் அதை பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது.
ம். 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 ம்.
ஸோ பிரெயின் டெத்து தான் உண்மையிலுமே டெத்து.
ம். ம்.
அதாவது தலை செத்து போறதுக்கு பேர் தான் சாவே.
ஓ!
அதைத்தான் சாகா தலைன்ட்டாரு.
ஓ!
உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சாகாத காலை பயன்படுத்திங்கன்னா சாகா தலை கிடைக்குமா?
தலை கிடைக்கும். Okay, okay.
அதுக்கு போற வழிதான் வந்து போகா போனாலும் வேகாத தலையும்.
ம். தலையும். ம்.
சரி, வேகாத தலை, இது மூணையும் வந்து முதல்ல சாகாத காலை எடுத்துட்டீங்கன்னா சாகாத காலத்தான் முன்ன சொன்னேன் கன்னி வாழைன்னு பேரு.
ம்.
நீ வெளியே விரயம் பண்ணக்கூடாது.
ம். ஓகே.
அதை செத்து போறதுன்னா வெளியில போறது ரேசம்.
ம். போறது. ஓகே. ஆ.
மூச்சை வாங்குறோம் விடுறோம், வாங்குறோம் விடுறோம், வாங்குறோம் விடுறோம், மறுபடியும் வாங்க முடியலன்னா செத்துட்டோம்.
ம். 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 அவ்வளதான் இறந்துட்டோம். ம்.
கடைசியா ரேசகத்துலதான் முடியும் வாழ்க்கை, பூர்வத்துல இல்ல.
ம். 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 ம்.
இந்த ரே வெளியே போகுது இல்லையா ரேசகம், அது சாவு.
ஓகே. ம்.
பூரகங்கிறது வாழ்வு.
ம்.
சரி, இந்த ரேசகம் அப்படிங்கிறது மரணம்.
ம். ம்.
இப்படி ரேசகத்தை குறைச்சு அந்த மூச்சு விரயத்தை வந்து உள்ள தக்க வைக்கிறதா என்ன ஆகும்?
ம்.
முன்ன இப்பதான் சொன்னேன், உடம்புல இருக்கிற வளரை எல்லாம் உருக்கும்.
ம்.
அது கபாலத்தில் இருக்கிற வழலை உருக்குச்சுன்னா என்ன ஆகும்? அண்ணாக்குவாசல் திறந்துரும்.
ம்.
அது வழியா வாசி மேல ஏறுச்சுன்னா
ம்.
கபாலத்துக்கு உள்ள இருக்கப்பட்ட சக்கரங்கள் இருக்கிற வழலை எல்லாம் நீக்கும்.
ம்.
அங்க உறைஞ்சு தங்க அந்த வழலை, அதனால பிராணன் எளிதா பாயறதுக்கு வழி கிடைக்கும்.
ம்.
அந்த பிரெயின்ல கபம் சேர்ந்து, அந்த தனஞ்சயன் வாயுங்கிறோம், அது சேர்ந்து எல்லாம் உறைஞ்சு போகாது, குளிர்ச்சி தனஞ்சயன் வாயு.
ம். ம். ம்.
இது என்ன பண்ணுது? மூளையை ஃப்ரீஸ் ஆக வச்சு ஃபங்க்ஷனை நிறுத்திடுது. ஃபங்க்ஷன் நின்று போன உடனே பிரெயின் டெத் ஆகுது.
ஓகே. ம்.
இப்படி இந்த சாகாத காலங்கிறத வெளியில ரேசகமா போ போகிற வாயுவை சுவாசத்தை நீ உள்ளே நிறுத்தி உள்ளேயே ஓட்டும் போது அதுக்கு பேர் சாகாத காலம்.
ம்.
சாகாத காலம் மாத்தணும். அந்த மனுஷனுக்கு சாகாத காலம் உருவாகாது.
கண்டிப்பா. ஓகே சாமி.
ஏன்னா படைப்பு அப்படிங்கிறது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் படைப்பு.
ம்.
இந்த பழையன கழிதலுங்கிறது ரேச மரணம்.
ம்.
வர்றது போகும், புதுசா ஒன்னொன்னு அதை பயன்படுத்தி பிறக்கும், உடம்பு மண்ணுக்கு போயிடும், உயிர் காத்துல கிளம்பும். இப்படி இந்த சுழற்சி நடந்துகிட்டே இருக்கும். யாருக்கும் சாகாத கால் உருவாகாது, நீங்க தான் உருவாக்கணும்.
ஓ.
அதை எப்படி உருவாக்குறதுன்னா இந்த மாதிரி பிரம்மச்சரியம், கர்ப்பம், யோகம் இது மூலமா.
ம்
அது பெரிய விளக்கம்.
ம்.
அது ஏற்கனவே நம்ம பதிவுல போட்டிருக்கோம். நூலை படிச்சுட்டு அதை தொடர்ந்து படிச்சா அது புரியும்.
Okay sir.
இந்த சாகாத கால்னு அர்த்தம் என்னன்னா பிராணன் வெளியே விரயமாகாம உள்ள தக்க வைக்கிறது.
ம் ம்.
இது வேகா தலைக்கு வாங்க. இப்படி இருந்துச்சுன்னா அது ஒன்றும் வேகாத தலையை வேக வைக்கும். அது ஏன் தலைன்னு சொல்றாங்க, வெந்து போறதுன்னு ஏன் சொல்றாங்க? அது வெந்து போகிறதுன்னு சொல்ல காரணம் என்ன சொல்லலாமா? அது அப்படி வெந்து போகுதுன்னு சொல்லலாமா?
ம். தெரியல சார். அந்த உஷ்ணம் தலையில ரொம்ப நேரம் நிக்கணும் அப்படின்றதுக்காக சார். பிராணன் உஷ்ணம் அப்படி எடுத்துக்கலாமா?
வேகாததுன்னா ஒரு பொருள் வேகுது அப்படின்னா என்ன ஆகும்னு பாருங்க.
ம்
அரிசி இருக்கு,
ம் ம்
ஒரு ஷேப்ல இருக்கும் அரிசி மணி.
ம் ம்.
அதை நீங்க வேக வச்சீங்க அப்படின்னா வெந்து மலர்ந்துடும், எல்லா திசைகளும் பரவிடும்.
ஷேப் மாறும், மலர்ந்துரும். ம் ம்.
இப்படி வெந்துச்சுன்னா ஒரு பொருள் வெந்து போச்சுன்னா செதறும்னு அர்த்தம்.
சரி, ஓகே.
நாலா மூணா பிரிஞ்சிரும்.
பிரிஞ்சிரும். ம்.
இப்படி நாலா மூணா மூச்சு பிரியும் போது அதுக்கு பேர் இடகலை பிங்கலை தசவாய்க்கள். ஒன்னா இருக்கும்போது அதுக்கு பேர் சுழுமுனை.
சோ ஓ.
அந்த வேகாத தலைங்கிறது சுழுமுனையை உண்டாக்குறது. சாகாத காலாலதான் சுழுமுனை திறக்கும். அண்ணாக்கு வாசல்ல போய் முற்ற வாசி வந்து அண்ணாக்கு மேல இடம் இல்லைன்னா வெளியில ஓடிரும்.
ஓ. ம்
சுழுமுனை வந்து உள்ளுக்குள்ளேயே சுழலக்கூடியது. அதனுடைய சுவாச நீளம் குறைவு.
ம் ம்
அது மேல சகசராக்கு போறதோட சரி, வெளியில போறதெல்லாம் இடகலை பிங்கலை தான்.
ம் ம் ம்
அண்ணாக்குவாசல் அடைபட்டு இருந்ததுன்னா அங்க இடகலை பிங்கலை தான் தூண்டப்படும், சுழுமுனை திறக்காது.
ம் ம்
அப்ப இந்த சாகாத கால உள்ள நிறுத்தீங்கன்னா மெல்ல மெல்ல அது அந்த கபத்தை நீக்கி
ம்.
வேகா தலையான சுழுமுனையை திறந்து வைக்கும்.
ஓ.
இந்த வேகா தலை அப்படின்னா செதறாத வாசிக்கு பேர் சுழுமுனை.
ம் ம்
இன்னொன்னு, அந்த தலைக்குள்ள இருக்கக்கூடிய தனஞ்சயங்கிற வேகாத வாயு பச்சையா இருக்குது, வேகவே இல்லை, கபம் உள்ளுக்குள்ளேயே இருக்கு.
ம். ஓ.
அது என்ன பண்ணிடும்,
ம்.
நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் என்ன ஆகும்னா இந்த தலை முழுக்க நீர் இருக்கு, லிக்விட்ஸா, ரத்தமா, இந்த நியூரான் சொல்லி மூளை திரவமா, ஃப்ளூயிடு, பிரெயின் பிரெயின் ஃப்ளூயிடுங்கிறோம் அதை.
ஓகே. ஆமா சார். ஆ. ம். திரவமா இருக்கு. ஆமா. Brain fluid.
இப்படி அது எல்லாமே அந்த வடிவத்தில் அது இருக்கு.
ஆ. ம் ம் ம்
நாம விழிச்சிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த திரவம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
நம்ம கண்ணு திறந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கண்ணுல புயல கட்டுறது இல்லை, தூங்கி எந்திரிச்சு பார்த்தா கட்டுது.
ம் ம் ம்
ஓடிட்டு இருந்த அந்த ஏன்னா கண் அசைறதுக்கு அங்க லூப்ரிகண்ட் என்ன வேணும், ஆயில் இருக்கணும். இல்லாட்டி கண் அசையாது, வறண்டு போயிடும். இப்படி நம்ம ஒவ்வொரு உறுப்புக்குள்ளேயும் மூளை முதற்கொண்டு, மூளையில தான் ஏகப்பட்ட லூப்ரிகண்ட் இருக்கு. கண்ணுக்கே எண்ணெய் இல்லைன்னா கண்ணு வறட்சி ஆயிடும், ட்ரை ஆயிடும். இந்த கண்ணுல நீங்க திரவம் கண்ணீர் இருக்கு இல்லையா, கண்ணீருக்குள்ளே எண்ணெய் இருக்கும், ஆயில், அதுலயும் தனஞ்சயன் கலந்துதான் இருக்கும். இது என்ன ஆகுது, தூங்கும் போது அந்த இது வரைக்கும் அந்த லூப்ரிகண்டா இருந்த எண்ணெய், திரவ வடிவத்தில இருந்த எண்ணெய் நம்ம கண்ணை மூடிட்டோமா குளிர்ச்சி ஆயிருது. தேங்காய் எண்ணெய் குளிர்ச்சியானா கெட்டி ஆயிடுது, பனிக்காலத்துல கெட்டியாயிடுது. அந்த மாதிரி ஓடிட்டு இருந்த அந்த திரவம் வந்து கண்ணை சுத்தி ஓடிட்டு இருந்த திரவம் இப்ப அங்கேயே உறைஞ்சு அப்படியே வந்து சாலிட்ஸ தங்க ஆரம்பிச்சிருது.
கண்டிப்பா
இது பீழை. இதே வந்து மூளையை நாம எப்பவெல்லாம் பயன்படுத்தாம இருக்கோமோ, குறிப்பா தூக்கத்துல, ரெண்டாவது இந்த வாசியை வெளியில விரயம் பண்றது, அண்ணாக்குவாசல் வழியா போகாம, இப்படி எல்லாம் பண்ண பண்ண கபாலத்துல இருக்கிற அந்த திரவம், அதுக்கு தனஞ்சயன் தனி பேர் கொடுக்குறோம். அது என்ன ஆகுது, இதே மாதிரி வெள்ளை வெள்ளையா உரைய ஆரம்பிக்காது கபால வர. இப்படி உரையிறது இறந்த பிற்பாடு டக்குன்னு உறைஞ்சிரும், ரொம்ப சீக்கிரம் உறைஞ்சிரும். அப்புறம் என்ன ஆகுது, அது வெயில் பட காத்து பட உடம்புக்குள்ள உடம்புக்குள்ள வந்து கிருமிகள் நுழைய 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 அந்த வழலை எங்க இருக்கோ அங்க கிருமி நுழைஞ்சிரும். இந்த தனஞ்சயன் ஊத ஆரம்பிச்சிடும். வழலையா உறைஞ்சது, அதுல இருந்து ஆவி புறப்பட ஆரம்பிச்சு நம்ம விழிச்சிருந்தா அந்த ஆவியை யூஸ் பண்ணிட்டே இருப்போம் பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு. இதே ஒரு என்ஜின் சுத்தணும்னா ஸ்டீம் வேணும், நீராவி வேணும். மூளை நம்ம பயன்படுத்தும் போது தனஞ்சயனை நம்ம ஆவியாக்கி அதைத்தான் நம்ம மூளையை இயக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதாவது வழலை ஆவியாக்கி மூளையை பயன்படுத்தலைன்னா இந்த தனஞ்சயன் வந்து ஆவி நிலைக்கு இருக்காது. அந்த ஆவி பெருக்கெடுத்து பெருக்கெடுத்து உபயோகப்படுத்தலையே ஸ்டீமு, பெருக்கெடுத்து என்ஜினை வெடிச்சு வெளியேற மாதிரி, குக்கர்ல வெளியேற மாதிரி தலையை வெடிக்க செய்து வெளியேறிடும். இது இறந்த பிற்பாடு. இறந்த பிற்பாடு மூளை ஆக்டிவிட்டியே இல்லையா, பிரெயின் ஆக்டிவிட்டியே இல்லாதனால ஊத ஊத தொடங்கிரும். செல் ஆக்டிவிட்டி எந்த ஆக்டிவிட்டியுமே உடம்பு முழுக்க இல்லை, எந்த செல்லுலையும். அதனால இதே தனஞ்சயன் வாயு வந்து உடம்பெல்லாம் வீங்கிரும். ஏன்னா அந்த ஆவியை நம்ம யூஸ் பண்ணல. செல்லு அசையும் போது அது அசைறதுக்கும் ஆவி வேணும், காத்து வேணும். காத்து இருந்தா தான் அசையும் எல்லாமே. பிராணங்கிறோம், ரத்தம்ங்கிறோம், மொத்தத்துல அதுக்குள்ளே ஆக்சிஜன்ங்கிற வாயு கலந்துருக்கும். இந்த வாயுவை நீங்க யூஸ் பண்ணா தனஞ்சயன் பெருகாது. யூஸ் பண்ணாம இருந்தா அது உடம்பு முழுக்க தலை முழுக்க பெருகும். பெருக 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 உடம்பு ஊத ஆரம்பிக்கும். இறந்ததுக்கு அப்புறம் இது ரொம்ப சட்டுன்னு நடக்கும். ஏன்னா எந்த செல் ஆக்டிவா இல்ல, மோட்டார் ஃபங்க்ஷன்ஸே இல்ல, இந்த பிரெயின் ஆக்டிவிட்டியே இல்ல, எந்த செல்லுலயும் ஆக்டிவிட்டி இல்ல. சுருங்குறதோ விரிவுறதோ இல்ல. நீங்க சுருங்கணும், மூச்சு சுருங்கணும் விரிவடையணும், ஒரு செல்லு சுருங்கணும் விரிவடையணும்னாவே அதுக்கு நீங்க தனஞ்சயனா ஆவியை பயன்படுத்தணும். உடம்புல இருக்கிற நீராவியை பயன்படுத்தணும்.
ஓகே.
மூளை சிந்திக்கணும் அப்படின்னாவே, இப்ப நீங்க கேக்குறீங்களே இந்த வாய்ஸ, இந்த பாடத்தை கேக்குறீங்கன்னா அதை உள்ள வாங்குறதுக்கே மூளை செல்கள் அசையணும், அதுக்கே தனஞ்சயன் செலவாகணும்.
ம் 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 ம். அது செய்யணும். ம்
ஆனா இதெல்லாம் கேட்காம தேகமேன்னு இருந்துட்டோம்னா இந்த தனஞ்சயன் அப்படியே ஆவி நிலையில இருந்து பெருக்கெடுத்துக்கும், வீங்கிக்கும் எல்லாம்.
ம் ம். ஓ.
இறந்த பிற்பாடு என்ன ஆகுது, இந்த தனஞ்சயன் நல்லா விரிவடைஞ்சு ஸ்பேஸ் பத்தாது, உடம்பையும் வெடிச்சு சிதற வச்சிரும், தலையும் வெடிச்சு சிதற.
ம் ம் ம்.
இது தனஞ்சயனுடைய வேலை.
ஓகே.
இப்ப என்ன ஆகுது, ஒரு பொருளை வேக வச்சிருது இல்ல, வெடிக்க வச்சிருது இல்ல, சிதறது இல்ல, அரிசி நாலா மூணா விரிஞ்சு போயிடுற மாதிரி மண்டை விரிஞ்சு உடம்பு விரிஞ்சு தனஞ்சயன் வெளியே போயிடுதான்.
ம். கண்டிப்பா. ஆமா. விரிஞ்சிடுது. ஆ. ம் ம்
இது அப்படியே நடந்ததுன்னா அது இயற்கையான மரணம்.
ம்
இது வேகாத தலை, இந்த பச்சையா இருக்கு தனஞ்சயன், அதை விட்டீங்கன்னா வேக வச்சுக்கிடும், வெடிச்சிரும்.
ம் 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 ம். ஓகே, புரியுது.
இது வாசியால சுத்தம் பண்றதுக்கு பேர் தான் போகாப்புனல்.
ம். போக போகா போனோம். ஓ ஓ ஓ.
சாகாத காலங்கிறது தந்திரம், வேகாத தலை அப்படிங்கிறது அந்த உறுப்பு எப்படி இருக்குங்கிற நிலை, போகாப்புனல் அப்படிங்கிறது அந்த தனஞ்சயனுடைய செய்கை.
ம் ம் ம். ஓ.
இது சுத்தம் பண்றது, இந்த தனஞ்சயனை சுத்தம் பண்றது.
ம் ம்
இதை சுத்தம் பண்ணா என்ன ஆகும்? இந்த எது எதெல்லாம் நம்ம உடம்புல அவ்வளவு சீக்கிரம் போகாது அப்படின்னா, தனஞ்சயன் கபால வழலை அவ்வளவு ஈஸியா வெளியே போகாது, அண்ணாக்கு வழலையும் போகாது.
ம் ம் ம்
இது இதெல்லாம் வந்து அடுத்து எளிமையா வெளியே போகிறது எதுன்னா விந்து நாளம், வியர்வை, இதெல்லாம் ரொம்ப ஈஸியா வெளியே போகும்.
ம்.
இது எல்லாமே போகாப்புனல்.
ஓகே.
இதெல்லாம் சுத்தமாயிட்டு இந்த தனஞ்சயன் வழலை, அண்ணாக்கு வழலை, உடம்பு செல்களுக்குள்ள இருக்கிற வழலை எல்லாம் சுத்தமாயிட்டு கடைசியில போகா புனல்னு ஒரு நிலை வாய்க்கும்.
ஓ. ம் ம்
அது எதுன்னா அவனுக்கு விந்து வெளியில போகாம பிரம்மச்சரியம் தங்கும், யோகத்தால கர்ப்பத்தால வேர்வை வராது கர்ப்பம் முடிச்சா.
ம் ம். ஓ
இந்த நிலை வந்து வாய்க்கும். இது போகாப்புனல் சித்தியான நிலை.
ஓ சரி சரி சரி.
வாசி யோகத்தாலதான்
ம்
மூல குண்டலினியானது தூண்டப்பட்டு அது வேகா தலையில இருக்கக்கூடிய அந்த கபத்தை வேக வச்சு சுத்தம் பண்ணது.
ம் ம்.
அதனால போகாப்புனல் போயிடுது. இதனால என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு சாகாத காலால சாகா தலை கிடைக்கும்.
ஓ. ம்.
சாகாக்கால், போகாப்புனல், வேகா தலை, கடைசியில சாகா தலை கிடைக்கும்.
ஓ.
பிரெயின் டெத் ஆகாது, மரணம் வராது மண்டைக்கு.
ம். ஓ, மூளைக்கு. ம்.
அதுதான் சாகாத தலைன்னு அவர் முடிக்கிறார்.
Okay sir.